விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் குரு உக்காந்துன்னு இருக்காரு. உங்களுக்கு யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, 5ஆம் வீட்டதிபதி 8ல் உக்காந்துட்டு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது திடீர் அதிர்ஷ்டமாக இருக்கும். சடனாக வரும். இன்றைக்கி காத்தால சொல்லுவாங்க, உங்களுக்கு பணம் வரப்போகிறது, இந்தா வாங்க, உடனே இந்த லேண்டை முடிங்க, இந்த வீட்டை முடிங்க. அந்த வீட்டில் என்ன இருக்குது, நெகட்டிவ் இருக்கா, பாசிட்டிவ் இருக்கா, எதுவும் பார்க்க முடியாது. வாஸ்து பார்க்கலாமா, பார்க்க முடியாது. பெட்ரூம் எங்கே இருக்குன்னு தெரியாது, கிச்சன் எங்கே இருக்குன்னு தெரியாது. நீங்கள் பார்க்காமையே கூட வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதம் ஒரு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ராசிநாதன் உச்சமாக இருக்கார் 3ஆம் இடத்துல. அதனால் எந்த ஒரு இடத்துல போனாலும் சரி, you will be the centre of attraction. பேச்சு உங்களுக்கு அந்த அளவுக்கு வன்மையாக இருக்கும். வாக்கு வன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம். வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற மாதம். வெற்றிகள் குவியக்கூடிய மாதம். உங்களுடைய இளைய சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற மாதம். உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மாதம். பிரச்சனைகள், எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும் மாதம். எப்படி நிறையா சொல்லிட்டு போகலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் எதுல எல்லாம் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா, 5ஆம் இடத்துல சனி இருக்கார். நீங்கள் யாரையுமே நம்பக்கூடாது. நீங்கள் கூட இருக்கிறவன் எவனாக இருந்தாலும் சரி, சொந்த மனைவியாக இருந்தாலும் சரி, சொந்த கூட பிறந்தவனாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, யாரையுமே நம்பாதீங்க. பங்காளிகளை தான் முதல்ல நம்பக்கூடாது. என்ன சார் ஜோசியர் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம் சார், இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நீங்கள் யாரை நம்பினாலும் ஏமாற்றப்படுவீர்கள். உங்களை குழி பறிக்கிறதுக்குன்னே உங்களுக்கு கூட இருக்காங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான சாதகமான நாட்கள் பிப்ரவரி 1, 2, 3, 4, 5, 6, 7ஆம் தேதி மதியம் 1 மணி வரை. அதன் பிறகு 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26. கிட்டத்தட்ட 10ஆம் தேதி ஆரம்பிச்சதுன்னா 26ஆம் தேதி வரைக்கும் கண்டினியூஸாக உங்களுக்கு சாதகமான நாட்கள். இருக்கிற ராசிகள்லேயே உங்களுக்கு தான் ஜாஸ்தி சாதகமான நாட்கள் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு தடுமாற்றத்தை தரக்கூடிய, வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற, குடும்பத்தில் வேண்டாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி 26ஆம் தேதி மதியம் 12:55 பிப்ரவரி 28 விடியற்காலை 3:52 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் சந்திரன் 8ஆம் இடத்துல குருவோடு சேர்றாரு. இந்த குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். வார்த்தைகள் வெற்றியை தரும். ஆனால் வார்த்தைகள் எதிரிகளை உருவாக்கும். ஆனால் அந்த எதிரிகள் இப்போதைக்கு உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய நேரம் எப்போ மங்குதோ அப்போ அவங்க மேலே ஏறுவாங்க. அந்த சமயத்தில் தான் உங்களுக்கு பிரச்சனை. இப்போ வேறு வழி இல்லை.
புள்ள பூச்சிக்கு கொடுக்கு முளைக்குமா முளைக்குமான்னு நான் எப்படா எங்கே எதிர்பார்த்தேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி உங்களை பார்த்து, ஏன்னா நீங்கள் ஏற்கனவே வந்து பேசக்கூடிய ஆள் தான், எதுக்கு எடுத்தாலும் கொட்டக்கூடிய ஆள் தான். பட் இருந்தாலுமே இப்போதைக்கு அவங்க யாரும் பேச மாட்டாங்க. அதனால் எதிரிகள் வளரக்கூடிய நேரம், எதிரிகள் உருவாகக்கூடிய நேரம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் ஏற்படுகின்ற சாதகமான நேரம். சுப நிகழ்வுகளால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நேரம். நிறைய செலவு இருக்குது, கொஞ்சம் நஞ்ச செலவு இல்லை. வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சம்பந்தமாக மருத்துவ செலவுகள் பார்க்கணும், உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். உங்களுடைய வீட்டு சம்பந்தமாக முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா அதில் சில மாற்றங்களை செய்யணும். தாயாரின் ஆரோக்கியத்தில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான நேரம் இது. உங்களுடைய கணவனுடையோ இல்லை மனைவியுடைய தாயாருக்கும் நீங்கள் இப்போ வேலை செய்ய வேண்டிய நேரம். ஸோ இப்படி மொத்தமாக எல்லாருடைய வேலையும் உங்கள் தலையில் விழும். லிட்ரலாக சொல்லணும்னா உங்களுக்கு 10 கை இருந்தாலும் பத்தாது. You have to work like robo. இந்த ஒரு ஏதோ ஒரு படத்தில் ரோபோ வந்து 10 வேலை பண்ணும். நம்ம இதில் வந்து தசாவதானின்ட்டு அஷ்டாவதானி தசாவதானின்ட்டு சில பெரியவர்கள் இருக்காங்க. ஒரே டைமில் 10 வேலையை ஞாபகம் வச்சுட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் இப்பொழுது தசாவதானியாக செயல்பட வேண்டிய 10 விரல் 10 வேலை பண்ணணும். ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு வேலை பண்ணாதான் இந்த நாட்களில் குடும்பத்தை பாதுகாக்க முடியும். குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளுடைய பிடிவாத குணம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் குழந்தைகள் அவர்களுடைய வேலையில் அவர்களுடைய படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் அதே சமயம் அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் மருத்துவ தேவைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சியாகி 23ஆம் தேதி பயிற்சியாகி 7ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து களத்திர ஸ்தானம்ங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான தேவைகள் ஏற்படும். குறிப்பாக உங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ இந்த கழுத்து, முதுகெலும்பு இதில் ஏதாவது செலவு இருந்ததுன்னா, ரிப்பேர் இருந்ததுன்னா அதுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கே கூட உங்களுடைய இடுப்பு பகுதியில் பிரச்சனை இருக்கும். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இடுப்பு பகுதி மறைவு ஸ்தானம், ஆண்களாக இருந்தால் இந்த ஸ்பைனல் கார்டு, தண்டுவடம், அதுவும் குறிப்பாக இந்த டெயில் போன் சம்பந்தமாக பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உக்கார முடியாது, ரொம்ப நேரம் உட்கார முடியாது. இப்போ இந்த மாதிரி உக்காரீங்க அப்படின்னா உங்களுக்கு இடுப்பு வலி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஆண்களாக இருந்தால். பெண்களாக இருந்தால் உங்களுடைய யுட்ரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், ஓவரை சம்பந்தமான பிசிஓடி சார்ந்த சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீர் கட்டிகளால் தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான காலகட்டத்தில் இருப்பீங்க. ஸோ ஆரோக்கியம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். மற்றபடி கெடுபலன்கள் இல்லாத மாதமாக இந்த மாதம் இருக்குது. சார் இது ஒன்று தான் சார் எங்களுக்கு பிரச்சனையே, அதுவே கெடுதல் என்ன?
உங்களுக்கும் சரி, உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி, உங்கள் வீட்டுக்காருக்கும் சரி ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கான நேரம். வேலை செய்கிற இடத்துல மதிப்பு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சுப செலவுகள் ஏற்படுகின்ற காலகட்டமாகவும் இருக்குது. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளும் இருக்கும். உங்கள் வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய 60ஆம் கல்யாணம் 80ஆம் கல்யாணம்லாம் நடத்துறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் வழக்கு தொடுத்திருந்தீங்கன்னா அந்த வழக்கு உங்களுக்கு வெற்றியை தரும். மாத முற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்கார். இதனால் யாரும் உங்ககிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா நீங்கள் எப்படி பேசினாலும் அவங்கள மிரட்டி உருட்டி உக்காந்து வச்சிருவீங்க. அவங்கள எதிரியாக கூட பாவிக்க மாட்டீங்க. அவங்கள வன்மத்தோடு பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய அவுட்லுக் டுவர்ட்ஸ் your friends மாற்றிக்கிறீங்க அப்படின்னா நட்புக்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படும். 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு, புதன் பயிற்சி ஆகிறாரு. அதனால சுகங்கள் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள் வாங்குவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த 1 கிராம் 2 கிராம்லாம் வாங்க மாட்டாங்க, அவங்க பவுன் கணக்கில் வாங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நேரம் சூப்பராக இருக்குங்க. அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த வழக்குகள் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் சங்கடத்தை கொடுத்தாலும் மாத முற்பகுதியில் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீங்கள் புதுசாக ஏதாவது லேண்டு வாங்குறீங்கன்னா மாத முற்பகுதியில் வாங்கினா பிரச்சனை இல்லை. ஆஃப்டர் 23 பிப்ரவரி வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா அது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும், உங்களுக்கு சுக குறைவை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கான பரிகாரம், அதாவது விருச்சிக ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா சுந்தரகாண்டம். நீங்கள் சுந்தரகாண்டத்தை 7 நாளில் 7 நாளில் முடிக்கிற மாதிரி இருக்கணும். வார வாரம் பண்ணணும். அது மாதிரி படிச்சுட்டு வந்தீங்கன்னா மாதம் முழுக்கும் படிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஹனுமன் சாலிசாவை தினமும் காலை மற்றும் மாலை சந்தியா காலங்களில் படித்து வருவதன் மூலமாக ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைத்து உங்களுக்கு வரக்கூடிய நட்புகளாலும் வாழ்க்கை துணையாலும் வரக்கூடிய செலவுகள் குறைவதற்கான உபாயத்தை அந்த அஞ்சனை மைந்தன் ஏற்படுத்தி கொடுத்து மன நிறைவை ஏற்படுத்துவார். இந்த பிப்ரவரி மாத பலன்கள் உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் தர வேண்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பிரார்த்தனையாக இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் ஆசீர்வாதங்களை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.